வணக்கம், JSM news செய்திகளுக்காக.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது நம்முடைய தென்னிந்திய திருச்சபை மாடரேட்டர் எலெக்ஷன், பிரதம பேராயர் எலெக்ஷன் வெகு விரைவில் அது 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதற்குரிய காரியங்களை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது திருச்சபையில் முக்கியமாக உள்ளவங்க நிறைய பேருக்கு செனாடில் என்ன நடக்குது, அதோடைய நிர்வாகம் என்ன, யார் மாடரேட்டர் வருகிறார்கள், மாடரேட்டருடைய பொறுப்பு என்ன, ஜெனரல் செக்ரட்டரினா எப்படி, அந்த ட்ரெஷரர் எப்படி வருகிறார்கள் என்பதை குறித்து நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு டயசிஸில் உள்ள முன்னோடிகளுக்கே அவ்வளவு அதை பற்றி சரியான விளக்கங்கள் தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு பெரிய காரியம் மூடி மறைத்து, அதாவது பூசணிக்காவை சோற்றுக்குள்ள மூடி மறைப்பாங்கம்பாங்கல்ல, இதே போல ஒரு திருவிளையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாருக்கு இந்த வீடியோ யாருக்காக தெரியப்படுத்துகிறோம்னு சொன்னால், டிஎஸ் ஜெய்சிங் அண்ணன் நல்லா இதை கவனிக்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு திருமணத்தில் உள்ள முன்னோடிகள் இதை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ரூபன் மார்க் ஐயா போட்டியிடுகிறார், அதே போல ஷர்மா பிஷப் ஐயா போட்டியிடுகிறார். ஷர்மா பிஷப் வந்து அவர் பேசின வீடியோலாம் நாங்கள் கடந்த வீடியோவில் நாங்கள் காட்டியிருந்தோம். நான் ஊழலை 100க்கு 100 எதிர்ப்பேன், உங்களோடு கூட சேர்ந்து நான் திருச்சபையை வளர்ப்பதற்கு நான் பாடுபடுவேன், எனக்கோ பிஷப் அம்மாவுக்கோ கட் அவுட் வைக்கக்கூடாது, சால்வை அணியக்கூடாது என்று சொல்லி அநேக வாக்குறுதிகளை சொன்னதை கடந்த வீடியோவில் நான் ஒளிபரப்புறேன். இப்போ என்னிடமிருந்து 24 25 திருமணத்தில் உள்ளவரும் முன்னோடிகள் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறாங்க. எப்படி ஆகிலும் ஒரு கூட்டம் என்ன செய்ய போறாங்கன்னா, இவர் ரூபன் மார்க் ஐயா வர வைத்து ஒரு இப்போ ஒரு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரிக்கு பிஷப் போட வேண்டியிருக்கு, தூத்துக்குடிக்கு போட வேண்டியிருக்கு, இன்னும் வேற எங்கே திருநெல்வேலிக்கு இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்குது, ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்குது. மற்றபடி திருச்சி வேக்கண்டாக இருக்குது, கோயம்புத்தூர் பிஷப்புக்கு ஒரு 5-6 மாதங்கள், ஈரோடு சேலத்துக்கு புது டைசிஸ் அதுக்கு பிஷப் போட வேண்டியிருக்கு, சென்னை மெட்ராஸ் டைசிஸ் பிஷப் போட வேண்டியிருக்கு. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா மெட்ராஸு, திருச்சி, ஈரோடு, சேலம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி 5 டைசிஸ்க்கு பிஷப் போட வேண்டியிருக்கு. இப்போ இவங்க ஒரு தில்லுமுள்ளு விளையாட்டு பண்ணியிருக்காங்க. டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சி இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அவங்கள்ட்ட நாங்கள் டைரெக்டாகவும் சொல்கிறோம், மற்றும் இந்த வீடியோ வாயிலாக மற்றவங்களுக்கு, அதாவது அவங்க மைண்டை கட்டி வச்சது போல் நிறைய பேர் மைண்டை கட்டி வச்சிடக்கூடாது பார்த்தீங்களா? இதற்காக இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎஸ் ஜெயசி கனாஜிட்ட எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா, ரூபன் மார்க் பிஷப்பு மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் எப்படி கேன்வாஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் என்ன இந்த 6 மாதத்துக்கு டிசம்பர் வரைக்கும் என்ன பிரதம பேராயர் ஆக்கிருங்க, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் ஜனவரிலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதாவது 3 3 வருடங்கள் தான். அதில் 2 வருடம் அவர் வழக்கிலே போய்விட்டது டெப்டி மாடரேட்டராக. இப்போ என்ன நீங்கள் மாடரேட்டராக என்னை பதவி பிரமாணம் பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு தடவையாவது நான் மாடரேட்டராக ஆகிட்டு நான் அடுத்த எலெக்ஷனில் சர்மா பிஷப்புக்கு விட்டு கொடுத்துருந்தேன் என்று சொல்லி ஒரு என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு என்ன சொல்ல பெரிய பூசணிக்காக சோற்றில் வச்சு மறைக்கிறது போல ஏமாற்றுகிறார்கள். அதாவது இந்த 6 மாதத்திற்குள்ள இத்தனை பிஷப் நம்ம தமிழ்நாட்டில் போட்டுருக்கு, இன்னும் கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாத்துலேயுமே பிஷப் வேக்கன்ட் இருக்கு. அப்போ ஒரு இத்த 11 பிஷப்பு போட்டாச்சுன்னா ஒரு பிஷப்புக்கு 5 கோடி வைத்தாலும் என்னாச்சு, 55 கோடி ஆச்சு. இதை எப்படியாவது சுருட்டலாமா என்று ஒரு பெரிய பிரம்மையில கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறாங்க. நான் அன்பாய் கேட்கிற ஒரே ஒரு காரியம், இந்த தமிழ்நாட்டில் உள்ள நான் இப்போ நம்ம ஆந்திரா டைசிஸ், கேரளா டைசிஸ்ல ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள டைசிஸில் இத்தனை மெயின் பிஷப்ஸ் எல்லாம் போட வேண்டியிருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், சென்னை பிஷப், திருச்சி பிஷப், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இது போக ஈரோடு, சேலம், 5 பேராயர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் ஊழல்வாதிகளுக்கு நாம் இடம் கொடுத்து விட்டால் இந்த 5 பேராயர்களும் யாரை இவர் இப்போ போடுகிறார்களோ அவர்கள் கடைசி வரைக்கும் விசுவாச இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஜனவரி மாதத்தில் எப்படி இவர்கள் சர்மா பிஷப்புக்கு வாக்களிப்பார்கள்? ஆகவே இது ஒரு கண்ணாம்பூச்சி போல, சின்ன பிள்ளைகள் விளையாட்டு போல இதை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. தயவு செய்து எல்லாரும் ஒரு மனதோடு சேர்ந்து அந்த ஊழல்களை ஒழிக்கணுங்க. இப்போ இன்றைக்கெல்லாம் எனக்கு வயதானவங்களாம் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, டோர்னக்கள்லாம் எப்படி ஒரு மிஷினரி மாதிரி உருவாக்கின இடம் இதெல்லாம் விற்கிறாங்களே, மதுரையில் அமெரிக்கன் அதில் விற்றுட்டாங்க, இப்படி இடங்களெல்லாம் விற்று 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 சாப்பிட்றாங்க, எப்படியாகிலும் இந்த ஆன்மீக அணி கரெக்டாக ஒவ்வொரு டயசிஸ்லேயும் திருமண்டலத்திலையும் ஒரு உறுப்பினர்களை போடணும். அதே போல் ஒவ்வொரு பாஸ்டேட்டில் ஒவ்வொரு திருச்சபைக்குள்ள இந்த ஆன்மீக அணின்னு சொல்லி ஒருவர் போட்டு நீங்கள் எல்லா தகவல்களெல்லாம் நீங்கள் கேதர் பண்ணுங்கள். எப்படியாகிலும் இனி ஒரு சென்ட் இடம் கூட விற்கக்கூடாது, நம்ம நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அதை கோர்ட்டில் கொடுத்தாது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று என்னோடு கூட ஒரு வயது மூத்த ஒருவர் அவருடைய பெருமூச்சுகளை விட்டார். இப்படி எத்தனையோ பேர் தினந்தோறும் ஒவ்வொரு டயசிஸ்லேருந்து என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஊழலை ஒழித்தே ஆக வேண்டும், திருமணம் வளர்ச்சி பெற வேண்டும். திருமணம் வளர்ச்சி பெறுவதற்கு ஒரு சிம்பிள் ஒரு ட்ரிக்கு தான் இருக்குது. அதாவது 40 லட்சம் பேர் நமக்கு காங்கிரிகேஷன் இருக்கிறாங்க நம்ம சிஎஸ்ஐடிஏ டயசிஸில். இதில் ஒரு வருடத்திற்கு ஒருவரை ஆத்துமாதாயம் பண்ணால் நிச்சயமாக ஒரு வருஷத்தில் 40 லட்சம் பேர் வந்துடும். இல்லை ஒரு குடும்பத்திற்கு 4 பேர் உறுப்பினருங்க, ஒரு குடும்பத்திற்கு ஒருவரை ஒரு வருடத்துக்குள்ள ஆத்துமாதாயம் செய்தால் 4 வருடத்துக்கும் 40 லட்சம் வந்துடும். ஏற்கனவே 40 லட்சம் காங்கிரிகேஷன் 80 லட்சமாக அது டெவலப் ஆகும். அப்போ ஒரு பக்கம் ஊழலை ஒழிக்க வேண்டும், இன்னொரு பக்கம் ஊழியத்தை வலுப்பெற வைக்க வேண்டும்.
போதகர்கள் அவங்க பகுதியில் நல்ல ஊழியம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஊக்கத்தொகை ஒரு ஆத்மாதாயம் செய்தால் 1 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். உபதேசியருக்கெல்லாம் 20,000 சம்பளம் கொடுக்கணும். அவங்களும் போய் ஆத்மாதாயம் செய்தால் அவர்களுக்கும் ஊக்கத்தொகை, அதாவது இன்சென்டிவ் கொடுப்போம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே திருச்சபை ஒரு பக்கம் வளர வேண்டும், இன்னொரு பக்கம் ஒரு சென்ட் இடம் கூட நம்ம திருமண இடம் போகக்கூடாது. இப்போ ஒரு கிளைமேக்ஸ் எலெக்ஷன் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. Moderator election. இப்போ மாடரேட்டட் எலெக்ஷன் கேண்டிடேட் எங்க போயிருக்காரு தெரியுமா? அமெரிக்கா. ஜெனரல் செக்ரட்டரி அமெரிக்கா போயிருக்கிறாரு. யாரு? தீமோத்தேயு பிஷப் அவரும் வெளிநாட்டில் இருக்கிறார். தீமோத்தேயு பிஷப் கவுன்சில் சேர்மன், அதாவது சாரி அந்த பிஷப் கவுன்சிலுக்கு ஹெட் சேர்மனாக இருக்கிறாரு. அப்போ டெப்டி மாடரேட்டர் தான் இன்னைக்கு மாடரேட்டர் இன்சார்ஜ், அவரு தான் கேண்டிடேட். ஜெனரல் செக்ரட்டரி 3 பேரும் அமெரிக்கா பயணம் சென்றிருக்கிறார்கள். 19ஆம் தேதி தான் வருகிறார்களாம். இது எதற்கென்று ஒன்றும் புரியவில்லை. அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தமிழ்நாடு அரசியல்லாம் எலெக்ஷன் முடிய போது அப்படின்னா கடும் ஃபாஸ்ட்டில் வீடு வீடாக ஏறி இறங்கி ஓட்டு கேட்பாங்க. ஆனால் இங்கே உச்சகட்டமான நேரம் இருக்கும் பொழுது வாக்காளர், அதாவது வேட்பாளரும் சேர்ந்து ஜெனரல் செக்ரட்டரி சேர்ந்து அமெரிக்கா பயணம் சென்றிருக்கார்கள். என்ன காரியம், இதில் என்ன மர்மம் என்று ஒன்றும் புரியவில்லை. சரி, இப்போ இதில் வந்து என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒய்யாங்குடியை சார்ந்த அன்பு அண்ணன் சாமுவேல் ஜான், இவங்களை வந்து எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப க்ளோஸாக அவங்களுடைய பர்சனல், அவங்க ஊழியம், அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாவற்றையும் 2002 அவங்க அப்பா ஜான் சார் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் என் 3 பிள்ளைகளையும் பாருங்கன்னு சொல்லி அவங்க 3 வீட்டுக்கும் போய் நான் தனித்தனியாக ஜெபம் செய்து அவங்களுடைய ஃபேக்ட்ரியெல்லாம் நான் பார்த்து விட்டு வந்தேன். ஜட்சன் அண்ணன் அதில் ரொம்ப எங்ககிட்ட க்ளோஸில் அப்பப்போ நாங்கள் தொடர்ந்து டச்சில் இருப்போம். கானிங்ஸ்டன் அண்ணனும் நல்ல பேச்சுவார்த்தை இருக்கிறாங்க. இப்போது இந்த எனக்கு அப்பவுமே தெரியும், செனாடில் வந்து மாடரேட்டரை ஏற்படுத்துகிற ஒரு தகுதியுடைய ஒரு நபர் என்றால் அன்பு அண்ணன் இவங்க சாமுவேல் ஜான் அவங்க தான். ஏன்னா இவங்க வந்து பெரிய தொழிலதிபர். அவங்க ஃபேக்ட்ரிலாம் நான் பார்த்துருக்கிறேன். பவானி ஸ்வீட்ஸ்னால் அவ்வளோ பிரபலமான ஒரு ஸ்வீட்ஸு. ஹார்லிக்ஸு அந்த முக்கியமான ஒரு பிராண்டடு கலெக்ஷனுக்கு வராங்கன்னா கூட பவானி வண்டி வருது, நாங்கள் இன்றைக்கி பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பவானி கேஷ் அண்ட் கேரி அவ்வளவு ட்ரேட்மார்க்கோட பயங்கர ஃபேமஸ்ஸு, நல்ல ஒரு வருமானம். அதே போல் திருநெல்வேலியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎஸ் ஜெய்சிங்கன்னாச்சு, அவங்க வந்து தொழிலதிபர், சர்ப்ளஸாக அவங்களுக்கு வருமானம். இவங்க 2 பேரும், இவங்க இந்த அரசியல் பார்க்குறாங்க, அவங்க மொத்தத்தில் செனாடுடைய மாடரேட்டரை உருவாக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. 2 பேரும் ஒரு நயா பைசா கூட திருமண்டல காசை எடுக்க மாட்டாங்க. இவங்க கொடுப்பாங்க, சம்பாத்தியத்தில் வருகிற வருமானத்தை அள்ளி தாராளமாக கொடுப்பாங்க. ஆனால் ஒரு காலமும் ஒரு நாளும் திருமணத்திலிருந்து ஏதாவது ஒன்று எடுக்கலாம்னு சொல்லி இருக்கவே மாட்டாங்க. இவங்களை பற்றி இப்போ ரூபன் மார்க் ஐயாவை இவர்கள் தான் கரீம்நகரில் லே செக்ரட்டரி, இவர்கள் தான் பிஷப்பாக கொண்டு வருவதற்கு யார் அன்பு அண்ணன் சாமுவேல் ஜான் அவர்கள் தான் கடும் முயற்சி எடுத்து அதுக்கு கிரயம் செலுத்தி இவரை பேராயராக கொண்டு வந்த பிறகு இங்கு பர்னபாஸ் என்ன செய்தார்? டிஎஸ் ஜெய்சிங் அண்ணாச்சி வந்து பேராயராக பர்னபாஸை கொண்டு வந்தாங்க. எட்டி மிதித்து தூரத்துக்கு போட்டு விட்டார் பார்த்தீங்களா? அதே போல அங்க வந்து ரூபன் மார்க் பிஷப் வந்து இவரை உருவாக்கி விட்ட சாமுவேல் ஜான் அவர்களை தூக்கி எறிந்து மிதித்து விட்டார். அது மாத்திரமல்ல, இவர்கள் குடும்பத்திற்கு வாக்குகளை எல்லாம் வெட்டி விட்டாராம். இவங்க குடும்பத்தில் ஒருவருக்கும் திருச்சபையில் உறுப்பினர் என்கிற இதை விட்டு வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ அண்ணன் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு 15ஆம் தேதி, அதாவது மே மாதம் 15ஆம் தேதி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இவங்களுக்கு ஆர்டர், அண்ணனுக்கு ஓட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஆர்டர் வந்த பிறகு இவங்க எலெக்ஷன் நடத்துகிறேன் நடத்துகிறேன்னு சொல்லி இழுத்து இழுத்து கொண்டு போய் இவங்க மே மாதம் 15ஆம் தேதி ஆர்டர் வந்த பிறகு இவங்க மே கடைசியில் தான் இவங்கள ஓட்டு உண்டுன்னு சொல்லி ஓட் லிஸ்ட்டில் அண்ணன் பேரை சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லி இழுத்து இழுத்து கொண்டு போயிட்டாங்களாம். ஜூன் 15ஆம் தேதி எலெக்ஷன் என்று சொல்லி அதுக்கப்புறம் அதையும் ரிவர்ஸ் போய் இப்போ எலெக்ஷன் இல்லை என்று அறிவிப்பு கொடுத்து இப்போ யாரு சாமுவேல் ஜான் அண்ணன் தான் இப்போ எல்லா 24 டயசிஸ்க்கும் ஓடி ஓடி போய் அவங்க கேன்வாஸ் பண்ணுறாங்க. யார் சர்மா பிஷப்புக்காக கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அப்படி எல்லா இடமும் போய் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இவர்களுடைய வேகத்தை முடக்குவதற்கு என்ன பண்ணியிருக்காங்க, திடீரென்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவிப்பு, எங்க கரீம் நகர் பாஸ்டேட்ல எலெக்ஷன் என்று சொல்லி இவருடைய சர்ச்சில் வந்து செயின்ட் ஆண்ட்ரூஸ் சர்ச் இருக்கு, அதில் எலெக்ஷன் டேட். அப்போ இவங்க கேன்வாசி எங்கேயோ திருநெல்வேலி எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. திடீரென்று அறிவிப்பு வருகிறது. இவங்க கஷ்டப்பட்டு கோர்ட்டில் போய் ஓட்டை வாங்கியிருக்கிறாங்க, எலெக்ஷன். இப்போ இவங்க எது மாடரேட்டருடைய எலெக்ஷனை கேன்வாஸ் பண்ண முடியாமல் இவர்கள் நிற்கிற இடத்துல ஓட்டில் ஜெயித்து வரணும் என்பதற்காக இப்போ போயிருக்கிறாங்க. நான் பாருங்க, ஒரு சாமுவேல் ஜான் அண்ணனை நீங்கள் முடக்கலாம், அது 1000 சாமுவேல் ஜான் அண்ணனை ஆண்டவர் எழுப்புவார். இன்றைக்கு என்னை வந்து கடவுள் உபயோகப்படுத்த என்றால் தேவ சித்தம் இல்லாமல் நடக்காது. நம் தலையிலிருந்து ஒரு மயிர் விழ வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தம் இல்லாமல் அது அசையாது. அப்போ ஆண்டவர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். யாரை கொண்டாயிலும் யாரு கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மாடரேட்டராக கொண்டு வருவார். இந்த வலையில அண்ணாச்சி விழுந்தக்கூடாது. அதாவது 6 மாசம் ரூபன் மார்க் ஐயா மாடரேட்டர் இருக்கிட்டு அப்புறம் ஜனவரிலேருந்து இவரை வேற சர்மா பிஷப்பை கொண்டு வரங்கிறது ஒரு மதியீனமான ஒரு செயல். இதற்குள்ள எல்லா திருவிளையாடலும் செய்து முடித்து இவர்கள் அமெண்ட்மெண்ட் எல்லாம் திருத்தி ஆயுளுக்கும் இவர்களே தலைவராக இருப்பதற்கு எல்லா சித்து வேலைகளையும் செய்து முடித்து விடுவார்கள். ஆகவே எல்லாரும் விழிப்பாக இருக்க வேண்டும். இப்ப பாருங்க, 9ஆம் தேதி புதன்கிழமை வேட்புமனு, அதாவது நேற்றைய தினம் வேட்புமனு, 10ஆம் இல்லை அதாவது 7ஆம் தேதியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் புதன்கிழமை வரைக்கும் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இன்றைய தினம் 10/7 வியாழக்கிழமை வித்ட்ரா பண்ணுவதற்கு, வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கு, நாளைய தினம் ஸ்க்ரூட்னிங், இதில் ஏதாவது தவறுகள் இருக்குதா என்பது தள்ளுபடி பண்ணுவதற்கு ஸ்க்ரூட்னிங், 14ஆம் தேதி அதாவது திங்கட்கிழமை எலெக்ஷன். எவ்வளோ குறுகிய நேரத்தில் பாருங்க. இந்த நேரத்தில் இவர்கள் போய் ஒவ்வொருவரையா சந்தித்து வாக்கு கேட்க வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு தர்ம சங்கடம். ஆனாலும் தேவன் செய்ய நினைத்ததை மனிதன் ஒருவனும் தடுக்க முடியாது. ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சார் பாருங்க. என்னையே கர்த்தர் டைனமாவா திருப்பியிருக்காரு. இது ஆண்டவருடைய சித்தம். அப்போ அவங்க சர்மா பிஷப்கிட்ட பேசும்போது அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய பாரத்தெல்லாம் வெளியே சொல்லும்போது உண்மையாகவே is a great honourable man. ஆண்டவருடைய கரத்துல அலங்காரமான கிரீடமா இருக்கிறார். அதாவது ஃபோனில் பேசும்பொழுது அவங்களோட உள்ள, அதாவது உள்ளத்தின் நிறைவினால் வாய் பேசும். அவங்க பேசும்பொழுது அவங்க அவ்வளவு காரியங்களை சொல்றாங்க. அப்போ கர்த்தர் சரியான நேரத்தில் நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைத்து திருச்சபையை மீட்டெடுப்பதற்கு, திருச்சபையை ஒரு முன்னேற்ற பாதையில் கொண்டு வருவதற்கு, ஊழியத்தை வர்த்திக்க பண்ணுவதற்கு இது ஒரு சரியான நேரம். அப்போ மாடரேட்டர் கீ அதுதான் மெயின். 24, 25 திருமணத்துக்கும் head of the power moderator. நம்முடைய சட்டத்தில் மாடரேட்டர் தான் ஆல் பவர். அப்ப இந்த மாடரேட்டர் நினைத்தால் ஒரு திருமணத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு வர முடியும், ஊழலை அறவே இல்லாமல் ஒழிக்க முடியும், ஒரு சென்ட் இடம் கூட விற்கப்படாமல் தடுக்க முடியும். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, 25 திருமணத்திலையும் எங்கேயாவது ஒரு இடத்தை லீஸு கொடுத்தாலோ வாடகைக்கு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு தவறான கருத்து கொடுக்காங்கன்னா எனக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. அது எந்த மாநிலமாக இருக்கலாம், ஆனால் நாம் அது இரும்பு கரத்தால் அடக்க வேண்டும். இவ்வளோ மிஷினரிமார், ராக்லாண்டு ஐயர், எவ்வளவோ பேர், போப் ஜியு போப்பு, இன்னும் எவ்வளவோ பேர் வந்து ஆண்டவருக்காக விதைக்கப்பட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு தந்து எடுத்து சம்பாதித்து வைத்து வந்த அந்த சொத்துக்களை நாம் காக்க வேண்டும். இனிவரும் தலைமுறைக்கு அதை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது உங்கள் மீது விழுந்த கடமை, என் மீது விழுந்த கடமை. என் ஆயுசு நாட்களுக்குள் இந்த சிஸ்டத்தை அருமையாக கொண்டு செல்வோம். ஒரு திருமண்டல ஒரு டயசிஸ்க்கு 7 பதவிகள், ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்கும் 7 பதவி என்று இப்போ நீங்க ஒருவர் சொல்லியிருக்கார். பொறுப்பு கொடுத்து சொத்துக்களை பாதுகாக்க விருப்பம் உள்ளவர்கள், அதாவது நம்முடைய திருமணத்தை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தெளிவுபடுத்துங்க, உங்களுடைய விலாசத்தை கொடுங்க. ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ் வந்து இந்த போஸ்டிங்கை நான் போடுறேன். அதற்கப்புறம் அந்தந்த பாஸ்டேட்டில் அந்தந்த டயசிஸில் குலுக்கல் முறையில் இதை பதவிகளை நீங்கள் பொறுப்புகளை நீங்கள் எடுத்து கண்டினியூ பண்ண வேண்டும். நான் கண்ணை மூடினாலும் இந்த இயக்கம் இயங்க வேண்டும். ஊழலை எதிர்ப்பதற்காகவும் ஒரு துரும்பு கூட நம்ம டயசிஸ் உடைய சொத்து இல்லீகலாக வெளியே போகக்கூடாது, லீகலாகவும் போகக்கூடாது. இன்னும் நம்ம சொத்துக்களை சேர்க்க வேண்டுமே தவிர அழிக்கக்கூடாது. தவறான முறையில் சம்பாதிப்பதை தடுக்க வேண்டும். ஊழல்களை அறவே ஒழிக்க வேண்டும். இதற்காக தான் இந்த ஆன்மீக அணி. இதில் எல்லாரும் மொழி பாகுபாடின்றி எல்லாரும் இணைந்து நாம் செயல்படுவோம், தேவ ராஜ்யத்தை கட்டுவோம். எப்படி இந்த சிஎஸ்ஐடிஏ சிஎஸ்ஐ செனாடு கவிழ்ந்து கீழே விழுந்ததோ அதே இடத்தில் நிமிர்ந்து தலை தூக்கி நிற்பதற்கு இது ஒரு சரியான நேரம். நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிங்க. இந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இந்த யூடியூப் கமெண்ட்ஸ் பாருங்க, நீங்கள் ஃபேஸ்புக் கமெண்ட்ஸ் பாருங்க, ஒருவர் கூட ரூபன் மார்க் ஐயாவுக்கு வாக்களிக்க வேண்டும், அவரை பிஷப்பா மாடரேட்டராக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லவே இல்லை.
எதற்கு என்றே ஒன்றுமே புரியவில்லை. அப்போ தேவ சித்தம் சர்மா பிஷப் வர வேண்டும் என்று இருக்கிறது. ஆகவே நம்ம எல்லாரும் ஒருமனப்படுவோம். 4 ஆப்ஷன் இல்லை, 2 ஆப்ஷன் தான். ஒன்று ரூபன் மார்க், இன்னொன்று சர்மா பிஷப். ஆகவே இதை நம்ம சரியான நேரம் சரியாக செயல்படுவோம். திருநெல்வேலியிலையும் அத்தனை ஓட்டுகளும் மொத்தமாக சர்மா பிஷப் பக்கம் திரும்ப வேண்டும். அதற்கு டிஎஸ் ஜெயசிங் அண்ணாச்சி எந்த வகையிலும் இந்த சூழ்ச்சிக்குள்ளே இந்த வலைக்குள்ளே விழுந்து விடாதீங்க என்று மறுபடியும் உங்களை கரங்கூப்பி கேட்கிறோம். மொத்த திருமண்டலம் வளருவதற்கு உங்கள் காலத்தில் உங்களுக்கு வல்லமையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதை தவறாக உபயோகப்படுத்தாதபடி நம்முடைய தமிழ்நாட்டில் 5 பிஷப்புகளை உடனடியாக போட வேண்டியிருக்கிறது. அது சர்மா பிஷப் வரும்பொழுது உங்களுடைய அட்வைஸை அவர் கேட்பார். நாம் எல்லார் சொல்வதையும் அவர் கேட்பார். நல்ல ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கம் இல்லாத, ஊழல் செய்யாத நல்ல ஒரு பேராயர்களை, 5 பேராயர்களை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த வேண்டும். அதே போல் ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா இங்கேயும் பேராயர்கள் நாம் ஏற்படுத்த வேண்டும். ஆகவே மறுபடியும் திருச்சபை பிள்ளைகள் யாரும் சொல்லி நீங்கள் எல்லாரும் உபவாசத்தோடு, கண்ணீரோடு, புலம்பலோடு ஜெபிக்க ஆரம்பிங்கள். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். மீண்டும் நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.